திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் திருவேங்கடவன்.
தகடுபடு தளிரே தளிர்த்து ஆற்றல் சார். தருணமலர் அவிழ்காழ் அகில் கோட்டுடை. தரணிபுதை இருள்தீர்தர சீப்பது ஓர். தவளமுழு மதிமான் இளைப்பாற்றி வாழ். அகடு குவடு ஒழுகாலை ஈற்று ஊற்றதாய். அருவி நிரை சொரிதாரை ஊற்று ஓட்டமாம். அமுத நதி நரை ஆழியில் தேக்கு ஆரா. அரவ வடமலை வாணனைப் போற்றுவோம். மகரமொடு திமிபோர் பொரட் கோற்றுறா மருகி. ஒழுகு பயோததிக்கு ஏற்றமாம். வரிசை அமுது துழாய்மலர்க் காட்ட உள்ளே. மருவி ஒரு திருமாது எனத் தேற்றமே. புகலும் மறையவர் பூபதிக்கு ஏற்றது ஓர். புதல்வி என வருகாரணத் தோற்றம். ஏழ் புவனி முழுவதும் மாசறப் போற்ற. வாழ் புதுவைநகர் வருகோதையைக் காக்கவே.
பொருளுரை. மதுர மீனுடன் திமி என்னும் திமிங்கலம் போர்புரியும். அதைக் கண்டு வலிமை வாய்ந்த சுறா மீன்கள் அஞ்சும். அஞ்சி அப்பால் போகும். அத்தகைய கடலுக்கும் மேலான தகுதியுடைய அமுதப் பொய்கை வரிசை கொண்டது துழாய் மலர்க்காடு இவள் ஒப்பற்ற திருமகளே என்றனர். சிலர் பழம் பெரும் திருமாலே என்று. உறுதியாக நிலைநிறுத்திய அந்தணர்க்குத் தகுந்த தலைவராகிய பெரியாழ்வாருக்குத் தகுதி வாய்ந்த புதல்வி இவள் என்றனர். இந்த உலகம் முழுவதிலும் பரவியுள்ள ஏழு வகையான உயிர்களும் வினைப்பயன் நீங்குவதற்காகத் தன்னைப் போற்றுமாறு வாழ்பவள் ஆண்டாள். அவள் திருவில்லிபுத்தூரில் பிறந்தவள். கோதை என்ற திருப்பெயரினள். அவளைக் காக்கும் பொருட்டு, பொன்தகடு போன்ற தளிர்கள் தளிர்த்து பருவ மலராக மொட்டு விரிவது, வயிரம் பாய்ந்த வலிமை கொண்ட அகில் என்னும் ஒருவகை மணமரம். அதன் கிளைகளில் உலகை மூடிய இருள் போகும்படி துடைக்கின்ற வெண்ணிற முழுமதி மருவாகிய மானுடன் இளைப்பாறித் தங்கும். மலைகளின் நடுவிடமும் உச்சியும் அந்த அகில் மரத்தில் ஓய்வெடுக்கும் முழுமதியைக் கிழிக்கும். அப்போது அந்த நிலவில் உள்ள அமுதமானது ஊற்றாகி, அந்த ஊற்று வரிசையான அருவிகளாகும். அவை சொரிகின்ற நீர்த்தாரைகள் திரண்டு.
விரைவாய் ஓடி அமுத ஆறாகும். அந்த ஆற்றில் தேன் நிரம்பும். அப்போது அமுத ஆற்றில் தேக்கு மரங்கள் நீங்காமல் மிதக்கும். அதனால் அந்த அமுத ஆறு நிரம்ப உண்டவர் ஏப்பம் விடுவதுபோல் ஒலி எழுப்பும். அந்த ஒலி, கடலானது ஆற்று நீர், ஊற்று நீர், வேற்று நீர் ஆகிய முந்நீரையும் நிரம்ப உண்டு ஏப்பம் விடுவது போல் தோன்றும். அத்தகைய அமுதத் தேன் ஆறுகள் அருவிகளாகப் பாயும் சேடகிரி என்னும் பெயர் பெற்ற வடவேங்கடமலையானைப் போற்றுவோம்.